இன்று நாம் காண இருப்பது மஞ்சூர் தண்டாயுதபாணி முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிவோம் அன்பர்களே வாருங்கள். மஞ்சூர் என்பது நீலகிரி மாவட்டத்தில் உள்ள ஒரு அழகிய கிராமம். இது குன்னூர் அருகே காடுகளால் சூழப்பட்ட அழகான ஒரு மலை பகுதி. இங்கு அமைந்துள்ளது தான் ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகன் திருக்கோவில். இந்த கோவிலில் முருகப்பெருமானை தண்டம் பிடித்த தண்டாயுதபாணியாக வழிபடுகிறார்கள். சிறிய ஆரஞ்சு வைரம் கோவிலின் முக்கியத்துவம். இந்த கோவில் முருகனை பால வடிவில் சின்மய சக்தியாக தண்டத்துடன் தரிசிக்க முடியும். தண்டம் என்பது ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் பொதுவான ஆயுதமாக கருதப்படுகிறது. இங்கு முருகன் சமரசம் மற்றும் ஞானம் வழங்கும் தெய்வமாக போற்றப்படுகிறார். கோவில் சுற்றியுள்ள மலைகளில் அமைந்திருப்பதால் மிகவும் அமைதியான சூழல் கொண்டது. வரலாற்று தகவல்கள். கோவில் பண்டைய பாணியில் கட்டப்பட்டது. நாகர திரட்டை போன்று ஒரு கிராம மக்கள் கூட்டாக இணைந்து கட்டியிருக்க வாய்ப்பு உள்ளது. இப்பகுதி பழமையான சித்தர் வழிபாட்டு மையம் என்றும் கூறப்படுகிறது. சிலர் இது சித்தர் தவம் செய்த புண்ணிய பூமி என நம்புகின்றனர். நீலகிரி மலையகத்தில் முருகனின் அருள் சிந்தும் இடங்களில் முக்கியமானது இது. சிறிய ஆரஞ்சு வைரம் சிறப்பு நிகழ்வுகள். தைப்பூசம், சஷ்டி, பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி விழா மற்றும் சப்பர திருவிழா உள்ளிட்ட முக்கிய முருகன் உற்சவங்கள் இங்கு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. மாலை நேரத்தில் மழைத்துளிகள் விழும் நேரத்தில் சாமியின் அலங்காரம் மிக அழகாக காட்சி தருகிறது. வழிபாட்டு முறை. பக்தர்கள் மலை ஏறி வந்து மாலை சாத்தி அருள் வேண்டி சுவாமியை தரிசிக்கிறார்கள். பால், தேன், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து வழிபடுவது வழக்கம். இடம் மஞ்சூர், நீலகிரி மாவட்டம். மூலவர் ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகன். தெய்வீக புவி, சித்தர்கள் தவம் செய்த புனித நிலம் என நம்பப்படுகிறது. சுற்றுச்சூழல் காடுகளால் சூழப்பட்ட அமைதி நிறைந்த பசுமை மலையகம். வெறும் கோவிலாக அல்ல, இது அருளும் ஆன்மீகமும் கலந்த ஒரு மலை திருத்தலம். முருகனடியில் பிரார்த்தனைகளை வைக்கும் இடமாக மஞ்சூர் தண்டாயுதபாணி திருக்கோவில் ஒரு சிறந்த தேர்வாகும். முருகனின் நாமத்தை துதிப்போம் வாருங்கள் அன்பர்களே. மஞ்சூர் மலை மேவிய தண்டாயுதபாணி முருகா போற்றி. மலர்ந்த சிந்தையினில் வாசம் புரியும் முருகா போற்றி. தண்டம் தூக்கி அருள் புரியும் தனிவேல் முருகா போற்றி. நீலகிரி வனங்களில் நிமலமாக வீற்றிருக்கும் போற்றி. பக்தர்களின் பாவங்கள் தீர்க்கும் பரமசிவ புத்திரா போற்றி. சித்தர் தவம் செய்த புனித நிலத்தில் திருக்கோயில் கொண்ட முருகா போற்றி. பசுமை மலை தூயே தங்கி அருள் சிந்தும் அழகே போற்றி. வானவில் போல எழுந்த சூரிய ஒளியாய் முகம் தரும் முருகா போற்றி. சஷ்டி காத்தவா குருமூர்த்தி ஞானவேல் முருகா போற்றி. மஞ்சூர் முருகா என் வாழ்வை வழி நடத்தும் வடிவேலா போற்றி. வேல் கொண்டு அசுரனை வீழ்த்திய வீர முருகா போற்றி. முருகா மலைமேல் விளங்கும் ஒளியாய் நீ போற்றி.
மனதின் இருள் போக்கும் அருள்நிலா போற்றி. தாய் வள்ளியும் தெய்வானையும் கொண்டு வீற்றிருக்கும் போற்றி. தண்டமாய் தரும் நீதி வெளிச்சம் தந்தாயா போற்றி. மேலும் இதுபோன்ற முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.